எதிர்கட்சி கூறும் குற்றச்சாட்டுகளை ஆளுங்கட்சி கவனத்தில் கொண்டு சரி செய்வது இல்லை என்றும் மாறாக அதற்கு எதிரான எதிர்மறை கருத்துக்களை கூறுகின்றனர் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் இது தொடர்பாக சேலத்தில் அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் இருக்கின்ற அந்த மாணவர் படிதலாம் சரியான பராமரிப்பு இல்லை சரியாக உணவுகளாக தரமான உணவு கொடுக்கல அந்த மாணவர்கள் கொடுக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக இதை இந்த அரசு போய் ஆய்வு செய்து அதில் என்ன குறைபாடு இருக்குல்ல அதை தீர்த்து வைக்கணும் அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை அதுதான் ஆதிராவடர் மாணவர்கள்னால் ஒரு ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்கணும் வேணும் இது ஒதுக்கீடு இப்போ தானே ஒதுக்கிறேன் இன்னும் இன்னும் பல இடத்துக்கு போகலையே ஏனும் திட்டமிட்டு அவர்கள் சொல்லிக்கின்ற கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கல அந்த மாணவருடைய குறைபாடுகள் தான் நான் சுட்டி காட்டினேன் சுட்டி காட்டோடனே எதிர்கட்சியுடைய கடமை அது இதை என்ன செய்யவுன்னு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தெந்த விடுதியில் இப்படிப்பட்ட அடிப்படை வசதி இல்லையோ அதை சரி செஞ்சால் பரவாயில்ல அதை விட்டுட்டு நான் சொல்ல கருத்துக்கு எதிர்மறை கருத்து எந்த விதத்தில் நியாயம் திமுக இருக்க விடுதலை சதவீத ஜாதி பாடுகள் தமிழகத்தில் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்குது அவருடைய கருத்து அவர் சொல்லியிருக்காரு அதிமுகவில் அமைச்சராக இருக்காரு அவரு தாவேக்காவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை அவருக்கு சொன்னாங்களா வரைக்கும் எங்கள் டெல்லியா என்னென்ன மாதிரி பொருளை களைப்படுறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வந்து ஒரு கடல் அதுதான் இதில் அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில் அங்கம் வைக்கிறாங்க உழைத்திட்ருக்கிறாங்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலுமையான இயக்கம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம் பொன் விழா கண்ட கட்சி அதனால் வந்து வேண்டுமண்ணே திட்டம் மட்டும் சில ஊடகங்களும் பத்திரியில் வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது இது வந்து கண்டிக்கத்தக்கது அதாவது அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேண்டும் அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன அவள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும் அதுதான் என்னுடைய நிலைப்பாடு தொடர்ந்து அரசு எல்லாம் வந்து ஒரு சுகாதார தீர்வு அதே மாதிரி இந்த வர வர நோயாளிகளுக்கு உரிய வசதிகள் இல்லை தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு மருந்து தட்டுப்பாடுலாம் இருக்கிறதா சொல்கிறாங்க எல்லாம் ஊடகத்துலேயும் பத்திரிக்கையில் வர செய்தி தான் அத்தான் நாங்களும் சொல்கிறோம் நேற்றை கூட பாருங்கள் ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி கோயம்புத்தூரில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்ற வீசு சொல்லி அங்கே ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டாங்க இந்த போஸ்ட்மார்ட்டம் அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவு நீர்லாம் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதாக இந்த ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாங்கியிருக்கு இப்படித்தான் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான மருத்துவமனைகளை இப்படிப்பட்ட நான் ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடுலாம் காட்டினேன் அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களோ ஒழிய இன்றைக்கி எதிர்க்கட்சி சொல்லுகின்ற குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் அங்கங்கே போய் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேணும் அதை விட்டுட்டு எதிர்கட்சி சொல்லுவதெல்லாம் நேர்முறை கருத்துக்களை சொல்லுவது இன்றைக்கி வேணுமெனே எடப்பாடி பழனிசாமி தவறான கருத்து சொல்வாங்க நாங்கள் என்ன தவறான கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அங்கே இருக்கிற நிலைப்பாட்டை எடுத்து சொல்கிறோம் அங்கே இருக்கின்ற குறைபாடுகளை எடுத்து சொல்கிறோம் அந்த குறைபாடுகளை தீர்த்து விதம் அரசினுடைய கடமை மக்கள் எங்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க மக்களுக்கு விண்ணப்பம் மூலமாக எங்களுக்கு அளிக்கிறாங்க இப்படிலாம் குறைபாடுகள் இருக்குது இதை நீங்கள் வெளியே தெரிவிக்கணும் இதை சரி செய்யணும்னு சொல்கிறாங்க அந்த அடிப்படையில் நாங்கள் அறிக்கை வெளியிடுறோம் ஊடகத்தின் வகையில பேசுகிறோம் இந்த அரசாங்கம் எந்தெந்த மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் குறைபாடு இருக்குதோ அதையெல்லாம் சரி செய்யணும்